ஐயோ, இது என்ன கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போலான்னு பார்த்தா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான். நான் யார் கண்ணில் படக்கூடாதுன்னு ஓடி போகணும்னு நினைச்சனோ அவனுங்களே வந்து நிக்கிறானுங்களே.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அம்மா, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாருமா, நீ அவர்கிட்டயும் சொல்லிட்டு போமா. நீ ஊரை விட்டு ஓட போறேன்னு சொன்னல, அது அவர்கிட்ட சொல்லிட்டு போமா. நான் எப்படி ஊரை விட்டு ஓட போறேன்னு சொன்னேன்? ஐயோ இல்லம்மா, நீ ஊரை விட்டு ஓட போறேன்னு சொல்லல, ஊருக்கு போக போறேன்னு சொன்னல, அதுதான் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேம்மா. அவர்கிட்ட சொல்லிட்டு போமா. ஏங்க, எங்க அம்மா ஊருக்கு போறாங்களாங்க.
என்னது, ஊருக்கு போக போறாங்களா? ஹலோ, இங்க கொஞ்சம் பாருங்க.
ஐயோ, இப்படி கோத்து விட்டுட்டாலே. நான் பெத்ததே எனக்கு யமனா வரும் போல இருக்கே. இவன் வேற கூப்பிடுறானே, என்னன்னு தெரியலையே.
ஹலோ, உங்களை தாங்க கூப்பிடுறோம், திரும்பி பாருங்க.
ரெண்டு பேரா கூப்பிடுறானுங்களே, ஏதாவது கேட்பானுங்களா? நான் இப்ப என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? வெரி எதனா கேட்டா ஷைலுவை கை காமிச்சு விட வேண்டியதுதான். நான் தப்பிக்கணும்னா யாரை வேணாலும் மாட்டி விடலாம், தப்பு இல்லை. சொல்லுங்க தம்பி, என்ன என்ன விஷயம்? எதுக்கு வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க? நான் தான் இப்போ யமுனாவை டிஸ்டர்ப் பண்றது இல்லையே, யமுனா பக்கமே நான் போறது இல்லையே, எனக்கும் யமுனாக்கும் எந்த பேச்சுவார்த்தையுமே இல்லையே. நான் உண்டு என் வேலை உண்டுலாம் இருக்கேன். யமுனாவை நான் பார்க்க கூட இல்லையே.
நாங்க இப்ப யமுனா பத்தி கேட்க வரலையே, நாங்க கேட்க வந்தது வேறையாச்சு.
ஐயோ, நான் யமுனாவையும் பார்க்கல, யமுனா ஃப்ரெண்டு மலரையுமே பார்க்கல. நான் மலரை தூக்கவும் இல்லை, எனக்கும் மலருக்கும் சம்பந்தமே இல்லை.
நாங்க மலரை பத்தி கேட்கல, ஆனா நீங்களே மலரை பத்தின வாக்குமூலத்தை அழகா சொல்லிட்டீங்க. அப்போ மலரை தூக்குறது நீங்க தான், அப்படிதானே?
ஐயோ, நானாவே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனோ. ஐயோ, அவசரப்பட்டுட்டியே. இப்ப நான் என்ன பண்றது? இல்ல இல்லப்பா, இல்ல அப்படிலாம் இல்ல. ஒருவேளை நீங்க மலரோட ஃப்ரெண்டுங்களை பத்தி கேட்க வந்திருக்கீங்களோ அப்படின்னு நினைச்சு நான் இப்படி சொல்லிட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு மலருக்கெல்லாம் எந்த சம்பந்தமே இல்லை. இப்பெல்லாம் நான் யமுனா பக்கமே வர்றது இல்லையே. அப்படி இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டுங்களை மட்டும் நான் என்ன பண்ண போறேன்? அது மாதிரி எதுவும் பண்ணல.
சரி, நீங்க எதுவுமே பண்ணல. சரி, ஆமா, எங்க கிளம்பிட்டீங்க? பெட்டியும் படிக்குமா எடுத்துக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
அது வந்து நான் அங்க ஐயோ என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க அம்மா காசி ராமேஸ்வரத்துக்குலாம் போகல.
என்னம்மா கரெக்டு தானே? எப்படி சமாளிச்சேன் பாருங்க.
ஓ அப்படியா? காசி ராமேஸ்வரத்துக்கு போகல. சரி அதெல்லாம் இருக்கட்டும். கையில என்ன பைய?
அது அது வந்து இந்த பை பை அதுல பை. அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த பைக்குள்ள எங்க அம்மாவுக்கு தேவையான புடவைங்க, நகைங்க, பணங்க இது மாதிரி எதுவுமே இல்லைங்க. அம்மா எப்படி சமாளிக்கிற பத்தியா? உன்னை எப்படி எல்லாம் காப்பாத்துறேன் பாருமா. நீ என்னை பெத்ததுக்கு பெருமைப்படணுமா? பெருமை தானே? ஆமா ஆமா, நான் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படணும். ஏன்னா எங்க அப்பா புதற்குள்ள இல்லைன்னு சொல்லாம சொல்லி கொடுத்துட்டேன். எனக்கு எமனா மாறுற நீனு. உன்னை இவனுங்க போகட்டும் இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஓ அப்ப அந்த பையில துணிங்க, நகைங்க, பணங்க இது மாதிரி எதுவுமே இல்ல, அப்படிதானே?
ஆமாங்க, அந்த மேல எதுவுமே இல்ல. அம்மா நம்பிட்டாங்கம்மா. ஐயோ ஐயோ, சரியான அறப்பைத்தியத்தெல்லாம் நான் பெத்து போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் மொத்தமா வளரி கொட்டிட்டு நம்பிட்டானுங்களாம். யாரு இவனுங்க? நீ சொன்னதை நம்பியிருப்பானுங்க. இதுக்கப்புறம் தான் என் மேல சந்தேகம் இன்னும் வெயிட்டா வந்திருக்கும்.
ஹலோ, இங்க பாருங்க.
பாத்தியா, கூப்பிட்டுட்டான். அவ்வளவுதான், நான் மாட்டிக்கிட்டேன். உன்னை இத்தனை வருஷம் பெத்து வளர்த்ததுக்கு எனக்கு நீ சிறப்பா செஞ்சுட்ட. உன்னெல்லாம் ஐயோ.
கேட்கலையா? உங்களை தான் கூப்பிடுறோம், திரும்புங்க.
அடுத்தவனும் கூப்பிட்டுட்டான். அவ்வளவுதான், நான் தொக்க மாட்டிக்கிட்டேன். எனக்கு நல்லா தெரியுது. நான் இவ்வளவு மாதிரி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு 25 கிலோ அரிசியை பொங்கி பெத்து பொங்கி தின்னுருக்கலாம் போல இருக்கு.
அது ஒண்ணும் இல்லைண்ணா, என் மாமியாருக்கு கொஞ்சம் காது கேட்காது. இப்ப நான் கூப்பிட வேண்டிய விதத்துல கூப்பிட்டா அவங்களுக்கு நல்லா காது கேட்கணும். இப்ப நான் கூப்பிடுறேன் பாருங்க. மாமியாரே.
அடுத்து இவனா? அது சரி, இப்பதான்டா உன் பொண்டாட்டி என்னை வச்சு செஞ்சா நீ வைக்காமலே செய்வ தெரியும். இரு, என்ன பண்ணி தொலைய. மாப்பிள மாப்பிள சொல்லுங்க மாப்பிள.
அது ஒண்ணும் இல்ல மாமியாரு, நான் என் மாமியார் வீட்டுல இருக்கேன் இல்லையா? நீங்க இங்க இருந்தா எனக்கு என் பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும்ல. அதனால நீங்க என்ன பண்ணுங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணும் இல்ல, சிம்பிள் தான். ஆமா ஆமா, வெரி சிம்பிள். இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கணும்னா நீங்க உங்க மாமியார் வீட்டுக்கு போகணும் மாமியாரே. என்ன மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
நான் மாமியார் வீட்டுக்கா? ஆமா, நான் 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 எதுக்கு போகணும்? நான் தான் எந்த தப்பு பண்ணலையே. நான் என்ன பண்ணேன்? எதுக்கு என்ன எதுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? நான் வரமாட்டேன். வரமாட்டேன். நான் எதுக்கு வரணும்? நான் என் வீட்டை விட்டு எங்கே வரமாட்டேன். எனக்கு எந்த மாமியார் வீடும் வேண்டாம்.
கூலுங்க, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? நீங்க தான் என்ன தப்பு பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு இவ்வளவு பதறீங்க? எங்க என் மலர நீங்க கடத்தல, அப்படிதானே?
ஆமா, சத்தியமா உங்க மலரை நான் கடத்தவே இல்லை. எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அவளை கடத்தணும்னு பிளான் போட்டவளே அந்த ஷைலு தான்.
அப்படி சொல்லுங்க. அப்ப நீங்களும் ஷைலுவும் சேர்ந்து தான் மலரை கடத்தலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க. அந்த பிளானை தான் இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்க. மலர் யூனிவர்சிட்டிக்கு போகும்போது மலரை ஆள் வச்சு தூக்கிருக்கீங்க. நீங்களும் ஷைலுவும் மலரை கொண்டு போய் எங்கேயோ அடைச்சு வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
அட பாவி, இவனே கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே இவனே எழுதிடுவான் போல இருக்கே. அப்படி எதுவுமே சத்தியமா இங்க நடக்கலடா. இங்க பாருப்பா தம்பி, நீ சொல்ற மாதிரிலாம் இங்க எதுவும் நடக்கல. ஷைலு என்கிட்ட இந்த மாதிரி பிளான்னு சொன்னான், நான் சும்மா தலையை ஆட்டி ஆட்டி கேட்டுக்கிட்டேன், அவ்வளவுதான். மத்தபடி இந்த பிளானுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. எது வந்தாலும் நீங்க ஷைலஜா கிட்ட போய் கேளுங்க. ஷைலு தான் எனக்கு தெரிஞ்ச மலரை தூக்கி இருக்கணும். சத்தியமா நான் கடத்தலப்பா. எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பவமே சம்பந்தமே கிடையாது.
சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு போறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க. அப்போ உங்களுக்கும் இதுக்கும் என்னமோ இருக்கு, அப்படிதானே? எப்படி இப்ப நீங்களே உண்மையை சொல்றீங்களா இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவா?
அம்மா, நீ நம்ம சொந்தக்காரங்க, அதாம்மா மாமா பாக்கணும்னு சொன்னேன்லம்மா. இங்க பாருமா, இந்த அண்ணனுங்களே போலீஸ்க்கு போன் பண்றேன்னு சொல்றாங்க. நீ பேசாம ஒண்ணு பண்ணுமா, போலீஸ் ஜீப்லயே போய் மாமாவை பார்த்துட்டு வந்துருமா. நமக்கு பெட்ரோல் செலவு மிச்சமாகும்ல. ஐயோ கடவுளே, உன்னை அரைகுறையா வளர்த்தது எனக்கே ஆப்பாகுதே. உன்னை அப்பல இருந்து தெளிவா வளர்த்துருக்கணுமோ? இப்படி வளர்த்தது ஏன் தப்பு தான், ஏன் தப்பு தான். என்ன எங்கேயாவது போய் செவுத்துலயே முட்டிக்கணும் போல இருக்கு. நான் தப்பிக்கணும்னு நினைச்சாலும் நீ தப்பிக்க விட மாட்ட. அவனுங்களே என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலும் நீ விட்டு வைக்க மாட்ட. நீயே கொண்டு போய் என்ன ஜெயில தள்ளிடுவ போல இருக்கடி. ஐயோ நான் பெத்ததே, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு. அம்மா, என்னம்மா நல்ல ஐடியா இல்ல? உன் பொண்ணு எப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கிறேன் பாத்தியா? உனக்கு கூட இந்த யோசனை வந்திருக்காதுமா. அதாம்மா பாரு, நான் படிச்சிருக்கேன்ல, அதான் இவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிக்கிறேன். எப்படிமா என் ஐடியா நல்லா இருக்குல்ல? சீக்கிரமா அந்த அண்ணனுங்களே போலீஸ்க்கு போன் பண்ண சொல்லுமா. நீ ஜீப்ல போய் பார்த்துட்டு வந்துருமா மாமாவை. போயிட்டோமா, நீ போயிட்டு உடனே வந்துடாத. 4 நாள் சொன்னல, அந்த 4 நாள் நீ ஜெயில இருந்து மாமா பார்த்துட்டு வாமா. அது வரைக்கும் நான் என் புருஷனை எப்படியாவது கரெக்ட் பண்ணிடுறேம்மா.
அடியே, என்ன நீ கரெக்ட் பண்ண போற? ஆல்ரெடி தான் கரெக்ட் ஆகி போயிருக்கேனே, இனி என்ன கரெக்ட் பண்றதுக்கு இருக்கு? அது சரி, மாமியார் இப்பவே வாயை பொளந்துருச்சு, இனி என்ன நடக்க போகுதோ?
அடி வாயை மூடுடி, நீயே என்ன கொண்டு போய் ஜெயில சேர்த்துட்டு வந்துட போல இருக்கே. இங்க பாரு பவி, நீ வாயை திறக்காத, இனிமே அம்மாவே பேசிக்கிறேன். அவனுங்களே பாவம் பார்த்து என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலும் உன் வாயால என்னை சிக்க வச்சிட போல இருக்கு. பவிமா, நீ அம்மாக்காக எதுவும் பேச வேணாமா. அம்மா அம்மாக்காகவே பேசிக்கிறேன் சரியா? நீ கொஞ்சம் அமைதியா இருமா, நானே பாத்துக்கிறேன். அம்மா, அப்ப நான் பேசி சமாளிக்க வேணாவாம்மா? அம்மா, இவ்வளவு நேரம் நான் பேசி சமாளிச்சதுனாலதான் அந்த அண்ணாங்க உன்னை எதுவுமே பண்ணாம இருக்காங்கம்மா. ஆமா ஆமா, நீ பேசி சமாளிச்சதுனாலதான் என்ன அவனுங்க எதுவுமே பண்ணாம இருக்கானுங்க. அடியே, உன்னால தாண்டி இப்ப அவனுங்க எனக்கு லாடம் கட்டிடுவானுங்க போல இருக்கு. பவிமா, நீ வாயை மட்டும் மூடிட்டு இருமா, அம்மா மத்ததை பாத்துக்கிறேன். இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நானே பண்ணிக்கிறேன். எனக்கு சூனியம் வச்சது போதும், உன் வேலையை பாருமா. போதும் அம்மா. சரிம்மா, போதும்னா சரி.
என்ன கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றீங்களா இல்ல ஸ்டேஷனுக்கு கிளம்பலாமா?
இந்த அம்மா சரியான லூசு. அவங்க தான் கார்லயே இல்ல ஜீப்லயே கூட்டிட்டு போறாங்களே, பெட்ரோல் செலவு மிச்சம் தானே. அப்படியே போய் மாமாவை பார்த்துட்டு 4 நாள் தங்கி இருந்துட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வரலாம்ல.
அப்ப நீ ஒரு முடிவோட தான் இருக்க. பவிமா இங்க பாருமா, இனிமே நீ வாயே திறக்காதம்மா. இங்க பாரு, நீயும் உன் புருஷனும் சந்தோஷமா இருங்க. அம்மா இனிமே உங்களுக்குள்ள வரவே மாட்டேம்மா. அம்மா உண்டு அம்மா வேலை உண்டுன்னு அமைதியா இருக்கம்மா, சரியா? தயவு செஞ்சு வாயை திறக்காத பவி.
அப்படி சொல்றியாம்மா? அப்பனா சரிம்மா. அப்ப இனிமே நீ என்னோட வாழ்க்கையிலயும் என் புருஷன் வாழ்க்கையிலும் தலையிட மாட்டல்ல?
சத்தியமா தலையிடவே மாட்டேன். நீயாச்சு உன் புருஷனாச்சு, என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்க வேணா போய்க்கோங்க. இந்த அம்மா என்னன்னு கூட கேட்க மாட்டேன், போதுமா? தயவு செஞ்சு வாயை மூடுடி.
அப்படிவாம்மா. சரிம்மா, இனி நான் வாயே திறக்க மாட்டேன். நீயே பேசி உன்னை காப்பாத்திக்கம்மா, பேசிக்கோ.
அப்பா இவளை சமாளிச்சாச்சு. இப்ப இவனுங்களை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. தம்பி எதுக்குப்பா போலீஸ் அது இதுன்னு? இங்க பாரு, சத்தியமா எனக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்க வேணா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன். நானே எப்படியாவது ஷைலு கிட்ட பேசி ஷைலு வாயாலே விஷயத்த வாங்கி உங்களுக்கு சொல்லிடுறேனே. ஷைலு மலரை எங்க வச்சிருக்கான்னு நானே எப்படியாவது அவகிட்ட பேச்ச போட்டு வாங்கிடுறேன்ப்பா. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா.
அப்போ அப்ரூவரா மாறிடுறேன்றீங்க, அப்படிதானே?
ஆமாப்பா, ஆமா, அதேதான் அதேதான். நான் உங்க சைடு அப்ரூவராகவே மாறிடுறேன். இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஷைலு என்ன பிளான் போட்டாலும் நான் கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதை நான் கண்டிப்பா செஞ்சிடுறேன். என்னை விட்டுடுங்களேன், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கப்பா. வயசான காலத்துல ஜெயிலு களி அது இதுன்னெலாம் என் உடம்பு தாங்காதுப்பா.
சரி, 2 நாள் டைம் தரேன். இந்த 2 நாளுக்குள்ள எனக்கு மலர் வீட்டுக்கு வரணும். இல்ல ஷைலு என்ன பிளான் பண்ணிருக்கான்னு நீங்களே வந்து என்ன தேடி வந்து சொல்லணும். இல்லன்னு வச்சுக்கோங்க, ஜெயிலு கம்பி களின்னு நீங்க சுத்த வேண்டியது வரும், பாத்துக்கோங்க.
ஐயோ இல்லை இல்லை இல்லப்பா, இல்லை, நீங்க கவலையப்படாதீங்க. உங்க நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போங்க. அடுத்து ஷைலு என்ன பிளான் போட்டாலும் நான் உங்ககிட்ட கக்கிடுறேன். நீங்க கவலையே படாதீங்க. அதே போல என்னால யமுனாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இனி பிரச்சனையே பண்ண மாட்டேன்.
பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுலாம் சரி. ஆமா, யமுனா சொத்தெல்லாம் எப்ப எழுதி தர மாதிரி பிளானு?
அப்பா அது அவரு கேஸ் போட்டிருக்காருப்பா. அந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்குங்க, நானே எழுதி கொடுத்துட்றேன்.
நீங்க எழுதி கொடுங்க, அப்புறமா நாங்க கேஸை வாபஸ் வாங்குறோம். முதல்ல யமுனா பேருக்கு மொத்த சொத்தம் மாறணும். இல்லன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல, நான் உடனே மாத்தி கொடுத்துட்றேன். எல்லாத்தையும் உடனே மாத்தி கொடுத்துட்றேன். எப்போ எங்க வரணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன்ப்பா. அப்புறம் என் பொண்ணு அவளுக்கு ஏதாவது?
அதுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். முதல்ல நீங்க யமுனா பேர்ல உள்ள சொத்தெல்லாம் யமுனாக்கு மாத்தி கொடுங்க. இல்லன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க எப்போ எங்க வரணும்னு சொல்லுங்க, வந்து மொத்தத்தையும் யமுனா பேருக்கு எழுதி கொடுத்துறேன். இனி என்னால யமுனாக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே போல ஷைலு என்ன பிளான் போட்டாலும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னை மட்டும் விட்டுருங்கப்பா, வயசான காலம், என்னை விட்டுருங்களேன்.
என்ன பண்ணலாம்? அதான் அப்ரூவ் ஆயிட்டாங்கல்ல, டைம் கொடுப்போம். இந்த 2 நாள்ல மலர் மட்டும் நமக்கு கிடைக்கலாம். அதுக்கப்புறமா இவங்களை என்ன பண்ணலான்னு அப்போ முடிவு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இவங்க என்ன இந்த 2 நாள்ல எப்படி நடந்துக்கிறாங்க, ஷைலு பத்தின விஷயத்த சொல்றாங்களா, அப்புறம் யமுனாக்கு சேர வேண்டியது கொடுக்குறாங்களா இல்லையான்னு இந்த 2 நாள்ல பார்ப்போம். இல்லைன்னா நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கையை தான் எடுத்தாகணும். இவங்க எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
இல்ல இல்ல இல்ல, இனி நீங்க அடுத்து எதுவும் பண்ண வேணாம். நான் இந்த 2 நாள்ல எல்லாமே எல்லாமே என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துறேன். யமுனாவோட சொத்தையும் எழுதி கொடுத்துறேன். ஷைலு என்ன பிளான் போட்டிருந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேன். மலரை எங்க கடத்தி வச்சிருக்கான்னு நானே கூட அவகிட்ட கேட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
நீங்க சொல்ற வார்த்தைக்காக உங்களை விட்டுட்டு போறோம். இந்த 2 நாள்ல நீங்க சொன்னதெல்லாம் நடக்கலாம். அப்புறம் நாங்க சொல்லாததை நடத்தி காட்டிடுவோம் பாருங்க.
இல்ல தம்பி, நான் கண்டிப்பா கொடுத்துருவேன்ப்பா. எல்லாத்தையுமே சொல்லிடுறேன்ப்பா. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லப்பா.
டேஷாம் கிளம்பலாம் வா. அடுத்து எங்க போகணுமோ அங்க போவோம், கிளம்புவோம். உன் மாமியார உன்னை நம்பிதான் விட்டுட்டு போறேன். உன் மாமியாரை பாத்துக்க. இந்த 2 நாள்ல உன் மாமியார் எங்கேயாவது தப்பிச்சு ஓடணும்னு நினைச்சாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சொல்லிட்டு போறேன். என்ன வேணாலும் பண்ணுவேன், பாத்துக்க. தாராளமாண்ணா, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே பண்ணுங்க. எங்க மாமியாரு எல்லாத்தையும் தாங்குவாங்க. அப்படிப்பட்ட ஸ்ட்ராங் பாடி தான் எங்க மாமியாரு. என்ன மாமியாரு, கரெக்ட் தானே?
அட பாவி, புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்து என்ன மாட்டி விடவா பிளான் பண்றீங்க? நம்ம உடம்பு தாங்காது. என்ன மருமகனே, நீங்களே இப்படி சொன்னா எப்படி? மாமியாருக்காக நீங்க தானே பேசணும். மரும பிள்ளை நீங்க தான் பேசணும். பார்த்து கொஞ்சம் மாமியாரை காப்பாத்தி விடுங்க.
அடடா, காதுக்கு குளிர்ச்சியா இருக்கே. மருமகனே மருமகனேன்னு கூப்பிடும்போது அப்படியே காதல் தேன் வந்து பாயுது மாமியாரே. இதுக்காகவாவது உங்களை நான் காப்பாத்துறேன். ஆனா என் மாமியார் பாவம், 2 நாள் டைம் கொடுத்துருக்கீங்களா? இந்த 2 நாள்ல என் மாமியாரு கண்டிப்பா திருந்திடுவாங்க. நீங்க என்ன நம்பி விட்டுட்டு போலாம். நீங்க என்ன நம்பி விட்டுட்டு போங்கன்னா. சரிடா குரு, பாத்துக்கோ. சக்தி கிளம்பலாம். சரி குரு, கிளம்புறோம்.
சீக்கிரமா இங்க இருந்து கிளம்பிடணும். இனி இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. ஆண்டி சொன்ன மாதிரி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். ஐயோ, இப்ப பார்த்து நமக்கு டிக்கெட் வேற கிடைக்க மாட்டேங்குதே. இப்போ நான் எங்க போறது? ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிட்டேன். டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனதும் உடனே ஃளைட்டை பிடிச்சி கிளம்பி போயிடணும். லண்டன் பக்கமே போயிடணும். இனி இந்த பக்கம் கூட திரும்ப கூடாது. சீக்கிரம் போகணும் போகணும்.
ஷைலு,
ஐயோ, யார் கண்ணு தென்படாம ஓடிடலாம்னு நினைச்சா கரெக்டா இவன் கண்ணை மாட்டிட்டுமே. இப்ப எப்படி விக்கிய சமாளிக்கிறது? இவன் வேற நம்மள சமாளிக்க கூட விட மாட்டானே. நம்மள நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பானே. இப்ப என்ன பண்ண தொலைறது? ஷைலு, ஏதாவது ஒண்ணு பண்ணுடி. பண்ணிட்டு இங்க இருந்து சீக்கிரம் கிளம்பு.
ஷைலு, என்ன ஷைலு, சூட்கேஸும் அது இதுமா எடுத்துட்டு கிளம்பிட்டேன். எங்க போறேன்? எங்க வெளியில போறியா?
விக்கி, என்ன நீ வெளியில போகும்போது தான் எங்க போறேன்னு கேப்பியா? ஆமா, நான் வெளியில போறேன். வெளியிலனா என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன். சும்மா ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாமேன்னு. அவ ரொம்ப நாளா கூப்பிட்டு இருக்காளா, அதான் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு உடனே வந்துருவேன். நீ பத்திரமா இருந்துக்க, நான் கிளம்புறேன். பாய்.